காசிக்கு ஈஸியா போயிட்டு வர Madurai Sri Murugan Travel Agency தான் ரைட் சாய்ஸ்.
இப்ப அயோத்தியுமே நீங்க போயிருப்பீங்க. அந்த அயோத்தியில என்ன சிறப்பு இருக்குமா?
நம்ம கதைகள்லையும் புராணங்கள்லையும் படிச்சிருப்போம், ராமர் வந்து அவ்வளோ ஒரு அழகு. அந்த அழகை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினது வந்து அயோத்தியில தான். ஆஹா, அந்த காட்சியை பார்க்கறது பக்தி வேற, பயம் வேற, எனக்கு புண்ணியம் சேர்க்கறது வேற, இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்கும் தெரியுமா? அதுதான் வந்து இங்க ராமர் மேல் நாம் எப்படி காதல் கொள்வது என்பது. அம்மா தாயே, என்னோட பாவங்களை நீ போக்கி என்னை பரிசுத்தமானவளா ஆக்கு அப்படின்றதுக்காகத்தான் கங்கையில நீராடி இந்த இடத்துக்கு நம்ம நிறைய சிரமப்பட்டு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு போகணும்னா கூட இப்போ இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப நம்மளுக்கு ஆப்டான ஒரு ஃபெசிலிட்டியா இருக்கு.
<laughs> நிச்சயமாமா.
ஸோ அப்போ அந்த டென்ஷனே இல்லாம நம்ம ராமாவை ஈஸியா போய் தரிசனம் பண்ணி எல்லா இடத்துக்குமே வந்து நிறைய இப்போ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், இல்லை அங்கே போய் நம்ம ஒரு தங்குற விடுதி ஆகட்டும், சாப்பாடு ஆகட்டும், எல்லாமே வந்து நம்மளுக்கு இன்னைக்கு சுலபமாக கிடைச்சிடுதுமா. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் இதெல்லாம் எப்படி போய் சேர்ந்தாங்க அப்படின்னு நினைக்கும் போதே நம்ம ஏப்ரல் மாதம் கடைசியில தான் இருந்து நவம்பர் வரைக்கும் தான் அங்கே வந்து கோயில் திறந்திருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து அங்கே கோயில் நடை திறந்திருக்காது. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம அங்கே போகும்போது கிட்டத்தட்ட மைனஸ் சிவபெருமானாச்சு, நீ சும்மாலாம் வந்து நீ வந்து என்னைய தரிசிக்க முடியாது, நான் எப்படி நான் சும்மாவே உனக்கு கொடுத்துருவேன்னா கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டா தான், நான் கஷ்டப்பட்டு இறைவன் கிட்ட போனா தான்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்தியாவின் புனித புண்ணிய பூமியாக கருதப்படுகின்ற காஷியை பத்தியும், காஷி யாத்திரையில என்னென்னலாம் சிறப்பம்சங்கள் இருக்கு, அங்க என்னென்ன மாதிரியான கோவில்கள் இருக்கு, அதை வழிபடும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இந்த நேர்காணல்ல பேச இருக்கிறோம். நம்மோடு பேசுவதற்காக இன்னைக்கு நம்மோடு மலையாள ஜோதிடர் கௌரி அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நீங்க வந்து காஷி போயிருக்கீங்க. உங்களுடைய காசி அனுபவம் அப்படிங்கிறது அது எப்படி இருந்துச்சு?
காசியோட அனுபவம் அது இப்போ நினைச்சாலும் எனக்கு கண்ணில் தண்ணி தான் வரும். அவ்வளோ ஒரு உள்ளே வந்ததுலேருந்து ப்ரேயர் பண்ணி நான் திரும்ப வெளியே, ஏன்னா அது உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதே ஒரு பெரிய சரித்திரம் தான் அது. நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியே கரெக்டாக வந்துட்டீங்கன்னா சக்ஸஸ். நீங்கள் எந்த கடையில் லக்கேஜ் வச்சிங்க, எந்த லாக்கரில் லக்கேஜ் வச்சிங்கன்னு நீங்கள் எல்லாத்தையும் மெமரியில் வச்சுக்கணும். ஏன்னா உள்ள ஃபோன் அலௌடு கிடையாது, யாரோட கான்டாக்ட்ஸும் அலௌ அலௌடு கிடையாது. நீங்கள் யார் கூட போகிறீங்களோ அவங்களோடய அப்படியே வால் பிடிச்சிட்டே போயிட்டு கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வந்தால் தான் நம்மளால் அங்கேருந்து வெளியில் வர முடியும். இல்லை நீங்கள் வெளியில் வர்றது ஒரு இடமா இருக்கும், ஒவ்வொரு என்ட்ரன்ஸுக்கும் அங்கே வந்து ஒரு ஒரு செக்யூரிட்டி கார்டு நிற்பாங்க. அந்த மாதிரியான தருணங்கள்லாம் அங்கே இயற்கையாகவே அது ஒரு அந்த கோயிலோட தன்மையே அப்படிதான் அப்படிதான் நடந்தா கூட நம்மளோட கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்மளோட பாவத்தை தீக்கிறதுக்காகத்தான் அங்கே போய் கங்கையில முழுக்கு போட்டுட்டு ஐயா அப்பனே என்னை காப்பாத்து, என்னை இந்த பாவ விமோச்சனம் கொடுத்து எனக்கு மோட்சத்தை கொடு தெய்வமே அப்படின்னு சொல்லி அவனை வேண்டதுக்காக போகிறோம். கங்காதேவி கிட்ட அம்மா தாயே என்னோட பாவங்களை நீ போக்கி என்னை பரிசுத்தமானவளா ஆக்கு அப்படின்றதுக்காகத்தான் கங்கையில நீராடி இப்படி இருக்கும் போதே நம்மளுக்கு போகும்போதும் சரி அங்க போறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு அனுபவம் கண்டிப்பாக அந்த கடவுள் கொடுத்துருவாருமா. என் லைஃப்லலாம் நான் kashi போய் பாப்பன்னு கூட நான் நினைக்கல, ஒரு வேகத்துல கிளம்பி போனது தான் நான். அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அவனோட சந்நிதியை மிதிக்க முடியும்ன்றதுக்கு வந்து அந்த சூழ்நிலையில நான் போன இடம் தான் kashi. கங்கையில போய் அப்போ வந்து நான் போயிருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம் அதிகமா இருந்தது. இப்படி நான் கிட்டத்தட்ட உள்ள போய் எல்லாம் தரிசனம் எல்லா லிங்கங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கே ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது. நான் என் கர்மாவதிக்கு தானே போனேன், என் பாவத்தெல்லாம் சொல்லி நான் அழறதுக்கு தானே நான் போனேன். நான் போய் அதை மட்டும் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஆனா அங்க ஒவ்வொரு லிங்கத்துக்கும் பாலபிஷேகம் பண்றவங்க பண்றாங்க. மேக்சிமம் அங்க வந்து பாலபிஷேகம் தான் எல்லா லிங்கங்களுக்கும் வந்து உட்கார வச்சு அப்படியே நம்மளே வந்து இங்கதான் நம்மளுக்கு வந்து லிங்கத்தை தொடுறதுக்கு அனுமதி இல்லை, ஆனா அங்க வந்து நம்மளே அபிஷேகம் பண்ணலாம்.
இப்ப அயோத்தியுமே நீங்க போயிருப்பீங்க, அந்த அயோத்தியில என்ன சிறப்பு இருக்குமா?
நீங்க அயோத்தியை எடுத்துக்கிட்டீங்கன்னாமா, இப்போ ராமரை யாருமே பார்த்ததே கிடையாது. நம்ம எல்லாம் உருவ வழிபாடு தான் பண்றோம். இந்த உருவ வழிபாடு அப்படின்றது வந்து நம்ம நாட்டுல ரொம்ப சிறப்பு. எல்லா நாடுகள்லயும் அதுதான் வழக்கம். நம்ம எந்த தெய்வங்களை எதா நினைச்சு நம்ம வழிபடுறோமோ அதுதான் அந்த உருவமா நம்மளுக்கு தென்படும். நம்ம கதைகள்லையும் புராணங்கள்லையும் படிச்சிருப்போம், ராமர் வந்து அவ்வளோ ஒரு அழகு. அந்த அழகை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டினது வந்து அயோத்தியில தான். நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், எந்தெந்த புண்ணிய தலங்கள் இருக்கு, இந்த புராண கதைகள்ல கேட்ட எல்லா தலங்களுக்கும் கால் மிதிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிருச்சுடா ராமா அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துக்கு போகணும்ன்ற ஆசை எல்லாருக்குமே இருந்திருக்கும். நம்ம ஆளுங்க போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு தான் இருந்தாங்க. ஆனா நீ பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் அங்க போக முடிஞ்சது. ஆனா இப்போ இருக்கிற ராமரை நீ பார்த்த அப்படின்னா, ஐயோ ராமா எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டா வந்துட மாட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு அழகு. இந்த ராமரை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம முருகரை பார்த்தா மாதிரியே இருக்கும். குழந்தை வடிவில் இருக்கிற ராமரை பார்க்கும்போது பாலமுருகரை பார்க்குற மாதிரியே ஒரு தோரணை. நம்ம முருகன் சன்னதிகள்ல நிறைய பாலமுருகரோட படங்கள் இருக்கும். நீங்க டக்குன்னு ஒரு பக்கம் பார்த்து இருக்கும்போது முருகர் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அவர் வந்து பாலராமரா இருப்பார். பாலராமரோட வடிவத்துல இருக்கிறது முருகரா ராமரான்ற கன்ஃபியூஷன் நம்மளுக்கு வரக்கூடிய அளவுக்கு தத்ரூபமான உருவமா அங்க ஸ்டாச்சுவா வச்சிருக்கு. இந்த ராமரோட விக்கிரகம் மட்டும் இல்லாம சீதாவோட விக்கிரகமாகட்டும் எந்த விக்கிரகங்களை பார்த்தாலும் அது விக்கிரகங்களாவே தெரியாது. நம்மளோட அவங்க உயிர் பெற்று நம்மளோட நடமாடிட்டு இருக்க மாதிரியே ஒரு உணர்வுகளை அந்த இடத்துல பதிக்கும் போதே நம்மளுக்கு உணர்த்துறாங்க. ஆஹா, அந்த காட்சியை பார்க்கறது பக்தி வேற, பயம் வேற, எனக்கு புண்ணியம் சேர்க்கறது வேற, இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்கும் தெரியுமா? அதுதான் வந்து இங்க ராமர் மேல் நாம் எப்படி காதல் கொள்வது என்பது. நீ குழந்தையா, எனக்கு ராமரே குழந்தையா, எத்தனை பேர் அதை தேடி போவாங்க. ஒரு பேரம்பேத்தி வேணும்னு தேடுறவங்க, இல்ல ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு போறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வேண்டிக்கிட்டு போனா கூட அங்க பார்க்கும்போது அந்த ராமரே எனக்கு குழந்தையா வந்தா எப்படி இருக்கும்? நான் ராமரை பார்க்க போனேன், ராமா நான் உன்னை பார்க்க வந்தேனா, நீ முருகனா காட்சி கொடுக்குற. நீ அங்க போயிட்டு வந்து எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் அது ராமரா தான் உங்க கண்ணுக்கு தெரியும். அப்படி ஒரு அற்புதமான வடிவமைப்பு கொண்ட இடம் அது. நம்ம வந்து எல்லாத்தையும் பக்தி, பரவசம், பரவச நிலை, நம்மளோட முக்தி எல்லாத்தையும் தாண்டி இறை அன்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த இறை அன்பு வந்து அங்க போய் அந்த ஸ்டாச்சுவை பார்க்கும் போதே உனக்கு தோண ஆரம்பிச்சிடும். பார்த்த உடனே அதுல கிடைக்கிற ஒரு பிரமிப்பு, பிரம்மாண்டப்பா ராமா இப்படியா நீ இத்தனை நாள் எங்கடா இருந்த, அந்த மாதிரி கேள்விகளை கேட்கும் பட்சத்துலதான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு நம்ம நிறைய சிரமப்பட்டு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு போகணும்னா கூட இப்போ இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப நம்மளுக்கு ஆப்டான ஒரு ஃபெசிலிட்டியா இருக்கு.
நிச்சயமாமா.
ஸோ அப்போ அந்த டென்ஷனே இல்லாம நம்ம ராமாவை ஈஸியா போய் தரிசனம் பண்ணி அவர் மேல் காதல் கொண்டு காதல் வயப்பட்டோ இல்லை அந்த குழந்தை ராமரை தூக்கி கொஞ்சம் கூட நம்ம கொண்டு வரலாம் நம்ம இல்லத்துக்கு. அந்த மாதிரியான ஒரு அனுபவம் தான் அயோத்தியோட அனுபவம்.
இப்ப kashi யாத்திரைக்கு நம்ம போகும் பொழுது இன்னும் நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வேற என்னென்ன இடங்கள்மா?
kedarnath, badrinath இதை கேள்விப்படாதவர்களே இருக்க முடியாது. வருடா வருடம் இங்கிருந்து போற மக்களோட கூட்டம் இன்றைக்கும் குறைஞ்ச பாடு கிடையாது. அவ்வளவு அற்புதமான, அற்புதமானலாம் சொல்ல முடியாது, நீ அதி பயங்கரமான இடம் தான் அதை சொல்லுவேன். கடவுளை தரிசனம் பண்ணி நீ மோட்சம் பெறுறதுக்கு சாதாரணமாலாம் போயிட முடியவே முடியாது. அதுக்கான இடம் தான் வந்து கேதார்நாத்தும் பத்ரிநாத்தும். எல்லா இடத்துக்குமே வந்து நிறைய இப்போ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், இல்லை அங்கே போய் நம்ம ஒரு தங்குற விடுதி ஆகட்டும், சாப்பாடு ஆகட்டும், எல்லாமே வந்து நம்மளுக்கு இன்னைக்கு சுலபமாக கிடைச்சிடுதுமா. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்தில் இதெல்லாம் எப்படி போய் சேர்ந்தாங்க அப்படின்னு நினைக்கும் போதே கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குதிரை ஏற்றம் இருக்கு, குதிரையில நீங்க போகலாம். ரொம்ப வயதானவர்களா இருக்கட்டும், குழந்தைகளாகட்டும், அப்படி இருக்கும்போது நீங்க குதிரைகள்ல போகலாம். பல்லக்கு தூக்கிட்டு வரவங்களும் போகலாம். இந்த மாதிரி எளிய முறையில நீங்க போகக்கூடிய அளவுக்கு அங்க எல்லாமே இருக்கு. ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா இறைவனை தரிசிக்கும் போது மட்டும் என்கிட்ட பணம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நான் இந்த வசதிகளெல்லாம் பயன்படுத்திட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு மட்டும் எந்த கர்வத்திலையுமே அங்க போயிடவே கூடாது. என் அப்பனை பாக்குறதுக்கு நான் இப்படித்தான் போகணுமா, போ, நடந்து போ, பொறுமையா நாள் பூரா போய்கிட்டே தான் இருக்கிறாங்க அங்க.
ஆனால் என்ன, நம்ம ஏப்ரல் மாதம் கடைசியில தான் இருந்து நவம்பர் வரைக்கும் தான் அங்கே வந்து கோயில் திறந்திருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து அங்கே கோயில் நடை திறந்திருக்காது. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம அங்கே போகும்போது கிட்டத்தட்ட மைனஸ் நைன் டிகிரி அளவு செல்சியஸ் அங்கே பனி உறையும். நீ நடந்துக்கிட்டே இருந்தனா உன் உடல் வெப்பம் அந்த கூடு வந்து அந்த குளிரை தாங்கிக்கக்கூடிய கெப்பபிள் உனக்கு கொடுக்கும். உட்காந்து உட்காந்து போகிறேன், ஆனால் அது அப்படிதான் அமைஞ்சிருக்கு. அந்த பாதை வந்து சரி நேர்கோட்டு பாதையே கிடையாது, அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கும். அது குதிரைகளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும் நடக்கிறது. குதிரை மேலே உட்காந்து போகிறவங்களுக்கு அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஆனால் சாதாரண மனிதனாக நம்ம போகும்போது நம்ம ஈவனான பாதையில நடக்கும் போதே நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். ஐயோ, ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நடந்தேன்னா நீ உட்காந்துடணும். நீ நடவழி பூரா வந்து என்னெல்லாம் வாங்கி சாப்பிடலாம், நீ இல்லாத பொருளே கிடையாது. என்ன ஒரு லிட்டர் பாட்டில் தண்ணி மட்டும் நூறுரூபான்னு விற்பாங்க.
அங்க வந்து kedarnath badrinathல அந்த கடவுள் அவர் எப்படி இருப்பாருமா?
நம்ம kedarnathல வந்து இதுக்கு ஒரு வரலாறு இருக்குமா. பஞ்சபாண்டவர்கள் வந்து போர் புரிந்த காலத்துல வந்து கௌரவர்களை கொலை செய்தாங்க. நூறு பேரை கொலை பண்ணாங்க, நிறைய பேரோட உயிர்கள் போச்சு. இதுல இருந்து இந்த பாவ விமோச்சனம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த பாவ விமோச்சனம் வேணும். நம்ம வந்து நம்மளை காப்பாத்திக்கிறது தான் கொன்னா கூட அது ஒரு உயிரை கொல்றது பாவம். ஸோ இந்த பாவ விமோச்சனத்தை தேடி இவங்க என்ன பண்றாங்க, டிராவல் பண்றாங்க. சிவபெருமானை தேடி இமயமலை நோக்கி இவங்க வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல ஓய்வெடுக்கிறாங்க. ஓய்வெடுக்கும் போது ஒரு அசிரீரி கேட்குது. சிவபெருமான் அசிரீரியா சொல்றார், நீ என்னை வந்து மனித வடிவிலோ தெய்வ வடிவிலோ காண முடியாது, நான் எந்த வடிவில் இருக்கேன்றதை நீ தான் உன் கண் கொண்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அசிரீரி சொல்லி அது மறைஞ்சிடுது. அது மறைஞ்ச உடனே பீமனாகப்பட்டவன் முழிச்சு பார்க்கறான். ஒரே சத்தமா கேட்குது, என்னடா அப்படின்னு பார்க்கும்போது காட்டுல வந்து எரும மாடு கூட்டமா ஓடுது. என்ன திடீர்னு எங்க இருந்து இந்த எருமை கூட்டம் வந்தது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்க்கறான். அதுல ஒரு எருமை மட்டும் வந்து காலில் சலங்கை கட்டிட்டு ஓடுது, முன்காலில் இருக்க சலங்கை. அதை வச்சு இவன் இதுதான் சிவபெருமான் அப்படின்னுட்டு அந்த எருமையை துரத்திக்கிட்டு ஓடு ஓடு ஓடுறான். சிவபெருமானாச்சே, நீ சும்மாலாம் வந்து நீ வந்து என்னைய தரிசிக்க முடியாது, நான் எப்படி நான் சும்மாவே உனக்கு கொடுத்துருவேன்னா கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டா தான், நான் கஷ்டப்பட்டு இறைவன் கிட்ட போனா தான் நீ என்ன செய்திருக்க என்ன செய்யலன்றது உனக்கு புரியும். அந்த பாடத்தை உணர்த்துறதுக்காகத்தான் அவர் எருமை கடாவாக வந்து அங்க காட்சி அளிக்கிறார். இவன் அந்த எருமை கிட்ட மல்லு கட்டுறான், புடிச்சு இழுக்கிறான், அது காலை புடிச்சு இழுக்கிறான், வாலை புடிச்சு இழுக்கிறான், அடங்கவே இல்லை. ஒரு கட்டத்துல வேகமா புடிச்சு இழுத்து பிச்சதுல எருமை மாடு ரெண்டா பிஞ்சிருச்சு. முன்பாதி ஒரு பகுதியில போய் விழுந்து பின்பாதி தான் வந்துட்டு கேதார்நாத்தா விளங்குச்சு. இந்த கேதார்நாத்ல இருக்கிறவர் வந்து முக்கோண வடிவுல இருக்கிற ஜோதிலிங்கமா காட்சி கொடுக்கிறாரு நம்ம சிவபெருமான். அதுல பீமன் வந்து ஐயோ நம்ம சிவபெருமான் கிட்ட போய் சண்டை போட்டுட்டோமே, அவர்கிட்ட போய் நம்ம மல்லுக்கு நின்னுட்டோமே, தவறு தானே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அந்த கல்லுக்கு வந்து அவர் வந்து நெய்யால தன் கையால நெய் அபிஷேகம் பண்றார். நெய்யால் அபிஷேகம் பண்ணி எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, நாங்க தெரியாம தவறு பண்ணிட்டு உங்ககிட்ட சண்டை போட்டது தப்பு தான் அப்படின்னுட்டு. அப்போ அவர் வந்து அவங்களுக்கு பாவ விமோச்சனம் கொடுக்குறார்.
பாவ விமோச்சனம் கொடுத்தது மட்டும் இல்லாம உன்னோட பாவம் உன் கர்மா எல்லாம் தீக்கணும்னா என்னை தேடி வர்றவங்களுக்கு நான் கண்டிப்பா நான் அருள் பாலிப்பேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் ஜோதி வடிவமா அங்க உட்கார்ந்துடுறாரு. இதோட முன்பகுதி, எருமையோட முன்பகுதி விழுந்த இடம் வந்து நேபாளில் சிப்போட்டால் அப்படின்ற பகுதியில சிவபெருமான் வந்து டோலேஸ்வரராக அங்க காட்சியளிக்கிறார். ஸோ இதை மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இன்னும் கேதார்நாத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், பண்டைய கால வரலாறு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுவும் நிறைய போய்கிட்டே இருக்கு. ஏன்னா இந்த kedarnath இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கட்டின பெருமை யாரை சேரும் அப்படின்னா பஞ்ச பாண்டவர்களை தான் சேரும். இந்த பஞ்ச பாண்டவர்களால தான் இந்த kedarnath அப்படின்ற ஒரு கோயில் வந்து நிறுவப்பட்டது. இவங்க தான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜுனனோட பேரன் அர்ஜுனனோட பேரன் வந்து இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்கிறாரு. அப்போ பெரிய பெரிய பாறைகளால கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் இருந்த நவீன திட்டங்களை பயன்படுத்தி அவர் வந்து அந்த கோயிலை புதுப்பிச்சார். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஆதிசங்கரர் காலத்துல கிபி எட்டாம் நூற்றாண்டுல வந்து ஆதிசங்கரால வந்து நிறைய சிவஸ்தலங்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டது. நிறைய கட்டுமான பணிகள், நிறைய விஷயங்களை அவர் கொண்டு வந்தார். ஆதிசங்கரர் வந்து kedarnath கோயிலோட அந்த கோயிலின் பின்புறமாக தான் மகா சமாதி அடைந்தார் என்பது வரலாறு. அதுக்காக அங்க தனி சந்நிதியும் இருக்கு. இது மட்டும் கிடையாது, பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதியோட சொர்க்கத்திற்கு அடைந்த இடமும் அதுதான். அங்க இருந்துதான் அவங்க போய் சொர்க்கம் சேர்ந்தார்கள் அப்படின்றதும் ஒரு வரலாறு குறிப்பிடத்தக்கது. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள், திரௌபதி, ஆஹ் நந்தீஸ்வரர், அதுக்கப்புறம் வந்து வீரபத்ரர், சிவபெருமானின் காவலாளியான வீரபத்ரர், இவங்க எல்லாருமே இந்த கோயில்ல நம்மளுக்கு அருள்பாலிக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன எப்பேற்பட்ட பாவம் எப்பேற்பட்ட கர்மாவாக இருந்தாலும் ஒரே நொடி தான் அந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு நிமிஷம் ஆகாது நம்ம போய் அந்த சன்னதியில தரிசனம் பண்றதுக்கு. ஆனா நீங்க கடந்து போற பாதைகள்ல ஏற்படுற அனுபவங்கள் தான் உங்களுடைய கர்மாக்கள் தீர்றதுக்கான வழி. சிறப்பான வழி தானா அமைச்சு கொடுத்துருவார். நீ சொல்லவே வேணாம், அப்பா நான் வந்து உன்னை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே அவர் நம்மளை கையில எடுத்துக்குவார்.
நிச்சயமாமா.
அப்படியான விஷயங்கள் அங்க நம்மளுக்கு இருக்கு.
இப்போ வந்து kashi போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்க சொல்ற விஷயம் என்ன?
எல்லாருக்குமே ஹிந்தி தெரியணுன்றது அவசியமே கிடையாது. ஆனா எப்பயுமே நீங்க உங்க பேக்கை ஒரு லாக்கர்ல வைக்கிறீங்க, வச்சுட்டு போறீங்க அப்படின்னா, உங்க வேலட் நீங்க கையில வச்சிருக்கீங்கன்னா அதுல உங்களோட முழு விவரம் கலந்த விஷயங்களை நீங்க வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்க உங்க ட்ரிப்போட போறீங்க, உங்க ஃபேமிலியோட போறீங்க, யாராவது ஒருத்தர் மிஸ் ஆயிட்டீங்கன்னா கூட அங்கேருந்து எப்படி அந்த தகவலை உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிவிப்பீங்க, அங்க இருக்கவங்களை எப்படி தொடர்பு கொள்ளுவீங்க? ஏன்னா உங்க கூட வந்தவங்களோட குறைஞ்சது ஒரு மூணு பேரோட ஃபோன் நம்பரையாவது நீங்க எழுதி வச்சுக்கணும். உங்க நம்பரை முடிஞ்ச மட்டும் உங்க கூட்டத்துல எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்க போயிட்டு நீங்க ரிட்டர்ன் வந்துட்டீங்க அப்படின்னா இங்க கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் மிகப்பெரியது, மிகப்பெரியது. அது என்னோட சொந்த அனுபவத்துல இருந்து சொல்றேன்.
நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்களுக்கும் kashi யாத்திரை போறதற்கான வாய்ப்பு அவன் அருளால கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். உங்களுடைய நேர்காணலுக்கும் பல அரிய தகவல்களுக்கும் இந்த நேரத்துல நன்றிமா.
ரொம்ப நன்றிமா.
காசிக்கு ஈஸியா போயிட்டு வர மதுரை ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி தான் ரைட் சாய்ஸ்.